திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 697, அதிகாரம் மன்னரை சேர்ந்தொழுகல். ஒரு நாட்டிற்கு புதிதாக வந்து குடியேறிய இளைஞன் ஒருவன் அந்த நாட்டு மன்னருக்கு எதிராக கிளர்ச்சி செய்தான் என்று அவனை குற்றம் சுமத்தி அவனை கைது செய்து மன்னர் முன்பு நிறுத்தினர். உடனே மன்னரும் அவனுக்கு மரண தண்டனை விதித்தார். மன்னர் எதுவும் விசாரிக்காமல் மரண தண்டனையை கொடுத்து விட்டாரே என்ற ஆத்திரத்தில் அந்த இளைஞன் மன்னரை இகழ்ந்து வசைபாடினான். ஆனால் அவன் பேசிய மொழி அரசருக்கு விளங்கவில்லை. அதனால் எதுவும் பேசாமல் இருந்துவிட்டார். அந்த இளைஞனை அங்கிருந்து அழைத்துச் சென்ற பிறகு அருகில் இருந்த அமைச்சர் ஒருவரிடம் அவன் என்ன சொன்னான் என்று கேட்டார். அந்த அமைச்சர் பல மொழிகளில் தேர்ச்சி பெற்றவர். அத்துடன் அவர் மிகுந்த இரக்க குணமுடையவர். ஆகையால் அந்த இளைஞனை காப்பாற்றும் நோக்கோடு அவன் மன்னரை திட்டிய உண்மையை மறைத்து எளியவர்களையும் இரக்கமுடையவர்களையும் இறைவன் விரும்புகிறான் என்று அந்த இளைஞன் கூறியதாக சொன்னார். உடனே அரசர் அந்த இளைஞன் மீது இரக்கம் கொண்டு அவனை மன்னித்து விடுதலை அளித்தார். அதன் பிறகு அரசர் தனியாக இருந்தபோது மற்றொரு அமைச்சர் அவரை சந்தித்து, தாங்கள் விடுதலை செய்த அந்த இளைஞன் பேசிய மொழி எனக்கு நன்கு தெரியும். அவன் தங்களை மிகவும் இழிவாக பேசி திட்டினான். இதுதான் உண்மை என்றார். அதை கேட்ட அரசன், முதலில் கூறிய அமைச்சரின் பொய் உங்களுடைய உண்மையை விட எனக்கு இனிமையாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் தூக்கு கயிற்றில் ஊசலாடி கொண்டிருந்த ஒரு உயிரை காப்பாற்ற எண்ணி அவ்வாறு சொல்லியிருக்கிறார். ஆனால் உங்களது உண்மை அந்த உயிரின் கழுத்தை உடனே இறுக்கி கொல்ல பார்க்கிறது. ஆகையால் நான் அவனை விடுதலை செய்தது மிகவும் சரியான முடிவுதான் என்றார். அதை கேட்டதும் அந்த அமைச்சர் தலைகுனிந்து நின்றார். மன்னர் விரும்புவதை மட்டும் சொல்லி பயனில்லாதவற்றை அவரே கேட்டாலும் ஒருபோதும் சொல்லாதிருக்க வேண்டும் என்பதை வேட்பன சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லாவிடல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தேவையற்றவற்றை கூறாதிருத்தல் நலம், நல்லவற்றை கூறுதலே பலம்.